வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம இன்னைக்கு ஒரு மற்றும் ஒரு இன்ஸ்டாலேஷன் வந்து சேலம் மாவட்டத்துல மேச்சூர் பக்கத்துல பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பத்தின முழு விவரங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோல போறதுக்கு முன்னாடி இதை பத்தின விவரங்களை கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க, அதை நீங்க முழுவதும் கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. வாங்க பார்க்க.
மேட்டுப்பட்டியிலேருந்து பேசுகிறேங்க. வந்து ஒன்றே கால் ஏக்கரா இருக்குது. solar வந்து போட்டோடனே மூணு ஹெச்பி மோட்ரு போட்டிருக்குறேங்க. ஓடிக்கிட்டு இருக்குது, நல்லா ஓடுதுங்க.
தண்ணி எப்படி இருக்குது?
தண்ணி நல்லா இருக்குது. தண்ணி தள்ளுது ஃபுல்லாக எதிர்பார்த்த மாதிரி வருதுங்க தண்ணி.
நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்கா?
வேலை பார்த்ததெல்லாம் நல்லா பார்த்துருக்காங்களா?
ஒர்க்கிங் எல்லாம் எப்படி சார் இருக்குது நம்மளோட ஒர்க்கிங்?
ம் நல்லா ஒர்க்கிங்கெல்லாம் நல்லா இருக்குது. ஒர்க்கிங்கெல்லாம் நல்லா பண்ணி கொடுத்துக்குறாங்க. நல்லா எதிர்பார்த்த அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க.
வேறு ப்ரைஸு எப்படி உங்களுக்கு க கம்ஃபர்டபுளாக இருக்கா?
சரிங்க சார்.
ப்ரைஸு கம்ப்ளீட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லா விவரங்களும் கேட்டீங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் ஐநூறு அடி ஆழ borewell. ஐநூறு அடி ஆழ போர்வெலுக்கு வந்து மூணு H P solar water பம்பை இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். மூணு H P solar water pump installation பண்ணி ஒன்னேகால் இன்ச்சு டெலிவரி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். எப்பவும் போல நம்ம ஸ்ட்ரக்சர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் போட்டு கொடுத்துருக்குறோம். இந்த ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் மூலியமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்து ஆடு மாடு இல்லாட்டா வேற எந்த மிருகங்களோ பேனலை வந்து டேமேஜ் பண்ணாது. அது போக உங்க இடங்கள்ல வந்து சின்ன சின்ன மரங்கள் இருந்துச்சுன்னா கூட அதோட நிழல் வந்து பேனல் மேலே படாது. ஸோ நல்ல உயரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அது ஒரு ஷெட்டு மாதிரி அமைப்பாகவும் ஆகிக்கிடும். இருக்கிறதுல அந்த இடத்த நீங்கள் பயன்படுத்திக்கிடலாம். இங்கே வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஜிஏ ஸ்ட்ரக்சர் தான் போட்டு கொடுத்துருந்தோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரக்சர் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இருபது அடி உயரத்துக்கு வந்து இடிதாங்கி ஒன்று அமைச்சு கொடுத்துருவோம். ஸோ இந்த இடிதாங்கி மூலயமா என்னன்னா இடி மின்னல் மழை காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேனலை எந்த ஒரு டேமேஜும் பண்ணாத இருக்கிறதுக்காண்டி இந்த லைட்டிங் அரெஸ்ட்டை அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்மளோட பயன்படுத்தி கொடுத்துருக்க பேனல் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோனோபெர்க் பேனல் தான் பயன்படுத்தி கொடுத்துருக்குறோம். இது லோ லைட்டிங்லேயே நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும். மழை காலங்கள்லையும் சரி உங்களுக்கு வந்து solar motor வந்து நல்லபடியாக இயங்கிக்கிட்டு இருக்கும். அது போக நம்ம இங்கே பயன்படுத்தி கொடுத்துருந்த மோட்ரு வந்து பார்த்தீங்கன்னா P M S M technology motor, மூணு வருஷம் வாரண்டி உடைய மோட்ரு. இந்த மூணு வருஷம் வாரண்டியில் வந்து ஃபுல் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லி எஸ்எஸ்எல் ஆன மோட்ரு தான். இது நார்மலாக கரண்ட் மோட்டரோட இதோட தண்ணியோட அளவு வந்து சோலாரில் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எஃபிஷியன்சி அதிகமாகவே இருக்கும். அது போல் இதோட இம்பலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் பாடி இம்பலர் எல்லாமே எஸ்எஸ்லேயே இருக்கும். ஸோ இதோட லைஃபும் நல்லா இருக்கும். இங்கே வந்து நாம் பயன்படுத்தி கொடுத்துருந்த டிரைவ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோரம் டிரைவ். இந்த டிரைவுக்கு மூணு வருஷம் வாரண்டி உண்டு. இந்த டிரைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் மூலியமா ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுற மாதிரி சிஸ்டமும், அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போரில் தண்ணி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிற சிஸ்டமும் சேர்ந்தே பண்ணி கொடுத்துருவோம். ஸோ உங்கள் இடங்கள்லையும் இதே போல் வந்து solar motor அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவில் தர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வர solar water pump நல்லபடியாக இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த தண்ணியோட அளவு பாருங்க, இதுதான் இந்த நம்ம மூணு ஹெச்பி ஐநூறு அடியிலிருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவு. ஸோ இந்த தண்ணியோட அளவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மூணு ஹெச்பி ஐநூறு அடியிலிருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவு உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி விடுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, வீடியோ நிறைய பாருங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அது போக வந்து இந்த மூணு ஹெச்பி solar water பம்ப்ல இருந்து எவ்வளோ அடி ஆழம் வர தண்ணி எடுக்கலாங்கிறது நிறைய பேருக்கு ஒரு கேள்விகள் இருக்கும். இந்த மூணு ஹெச்பி solar water பம்ப்ல இருந்து நம்ம மேக்சிமம் எழுநூறு அடி ஆழத்துல இருந்து நம்ம தண்ணி எடுத்து கொடுக்கலாம். அது அளவுக்கு நம்மளுக்கு வந்து இந்த மூணு ஹெச்பி மோட்டர் வந்து சப்போர்ட் பண்ணும். எழுநூறு அடி ஆழத்துல இருந்து மூணு ஹெச்பி எடுத்தீங்கன்னா ஒரு இன்ச்சு டெலிவரி தண்ணி வரும். இதுதான் நம்மளோட டிரைவோட அமைப்பு. நீங்கள் இந்த டிரைவ் வந்து இங்கே டைரெக்டாகவும் லைவாகவும் இங்கேருந்தே ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கிடலாம், மொபைல் மூலியமாகவும் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கிடலாம். நம்மளோட இன்ஸ்டாலேஷன் பார்த்தீங்கன்னா ஒன் டேல வந்து முடிச்சு கொடுத்துருவோம். காலையில் வந்தோம்னா மதியம் ஈவினிங்குள்ளே வந்து தண்ணி எடுத்து கொடுத்துருவோம். உங்கள் இடங்கள்ல இது போல் அமைக்கணும் அப்படின்னா வீடியோவில் தெரிஞ்ச நம்பருக்கு கூப்பிட்டீங்கன்னா நேரடியாக நாங்கள் உங்கள் இடங்களை விசிட் பண்ணுவோம். விசிட் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன மாதிரி solar அமைப்பு கொடுக்கலாங்கிறத தெளிவுபடுத்திட்டு ஒன் வீக்குக்குள்ளே வந்து ஒரு நாள் இன்ஸ்டாலேஷனை முடிச்சு கொடுத்துருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எங்களோட இன்ஸ்டாலேஷன் மெத்தட் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச விவசாய குரூப்பு இல்லாட்டா வேற யாருக்கும் விவசாயிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி.